ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ன ஒரு சில பேர் வந்துட்டு ஏமாத்திட்டா, எனக்கு நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணியே கேட்டிருக்கா, மாமி நான் வடப்புறம் கோவிலில் போய் காசு வெட்டி போடலாமா, நான் என்ன ப்ரொசீஜர் அது இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கா. நான் வந்துட்டு அதை பற்றி எனக்கு தெரியாதுப்பா, நம்ம இதில் அதெல்லாம் கிடையாது, பண்ண மாட்டா. பட் என்கிட்ட யாராவது கேட்டாலுமே அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் பியாண்ட் the level எனக்கு போயிடுத்து, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுடைய இஷ்டம். நீங்கள் எனக்கு எப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. பட் நான் சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது அதை பற்றி, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பிரச்சனைன்னா, நம்ம கருப்பசாமி உங்க எல்லாருக்குமே தெரியும், அது தெய்வத்தையே அம்மனையே காத்து நிற்கிறவர் அவர். அப்போ அவருக்கு எத்தனை சக்தி இருக்கும், மக்களை காப்பாற்ற மாட்டாரா? அம்மனையே ஆத்தாவையே அவர் காப்பாற்றுறார் அப்படிங்கும் பொழுது அவர் சாதா சாமானிய மக்கள் நம்ம நம்மளை கண்டிப்பான முறையில் அவர் காப்பாற்றுவார். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு நிலத்தை ஏமாத்திட்டா, எங்கள் வீட்டுக்காரரை பறிச்சுன்னு போயிட்டா, இல்லை என் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட்டின்னு போயிட்டான், அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய நாளைக்கு அழுதுருக்கா, என்கிட்ட ஃபோன் பண்ணி கதறியிருக்கா, அப்படியே நிலத்தை ஏமாத்திட்டான், எத்தனையோ லட்சக்கணக்கில் பணத்தை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி. நம்ம பக்கம் வீடு நிலம் எல்லாமே நம்மள, அது மனுஷாலேருந்தே சொல்கிறேனே, ஹஸ்பண்டு ஒய்ஃபு, என் பொண்டாட்டி இல்லை என் ஹஸ்பண்டு, அந்த மாதிரி யாரை கூட்டிகிட்டு போனாலுமே, இல்லை மாமியார் மாமனாரெல்லாம் ஏதோ ம அது வச்சுட்டா மாமி, அதனால என் குடும்பமே மாறிப்படுத்தி, அக்கா தங்கைகள் எல்லாரும் அவளோடய போயிட்டா, நான் தனியாக நிற்கிறேன், இந்த மாதிரி எத்தனையோ பேர் சொல்கிறக்கா. இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்காவது இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் காசெல்லாம் வெட்டியே போட வேண்டாம், இதுக்கு என்ன பண்ணுறது மாமி, வேறு யார்கிட்ட நான் சொன்னேன் எல்லார்ட்டையும் போய் கேட்காதீங்கோ. அவள் என்ன மாதிரி காசு பிடுங்கிறதுக்காக யார் வேணால் என்ன வேணால் சொல்லுவா, அதுக்கு அஞ்சாயிரம் ஆகும், இதுக்கு பத்தாயிரம் ஆகும், இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கோம்பா, அதனால் அவசரப்படாதீங்கோ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ, நல்லா வேண்டிக்கோங்கோ, அந்த மாதிரி தான் அவள்கிட்டயே நான் சொல்லுவேன். ஆக்சுவலி நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நொந்து போகிறவாளுக்காகத்தான் கருப்பசாமியே இருக்கார். ஏன்னா அவர் வந்துட்டு நியாயத்திற்கு கட்டுப்பட்ட தெய்வம். ஏன்னா அவர் வந்துட்டு ம தெய்வத்தை காத்து அவர் அம்மாவை காத்து பக்கத்தில் உக்காந்துட்டு இருக்காருன்னா அவருக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கணும்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவர் இப்படி பார்த்தா போகிறோம், பஸ்மமாக போயிடுவோம் எல்லாருமே. ஸோ அதனால நீங்கள் தயவு பண்ணி அவர்கிட்ட போய் முறையிடுங்கோ, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால். அதுதான் அவருக்கு வேண்டியது. என்னன்னா நம்ம வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். இப்போ இப்போ நம்ம போய் அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கிறோம்னா நம்ம பக்கம் பொய் இருக்கக்கூடாது. பொய் இருந்தால் அது நம்ம பக்கம் அப்படியே திரும்பிடும், அது நம்ம அத்தார கஷ்டத்தையும் நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும். எதுக்கு அவர் அருவாளை வச்சுக்கிட்டு அவர் நிற்கிறார், அருவாளை வச்சுக்கிட்டு அவர் உக்காந்துட்டு இருக்கார்? கெட்டவாளை போட்டு தாக்கிறதுக்கு தான். உண்மையாகவே நான் சொல்கிறேன், பிரச்சனைன்னு வந்தாச்சுன்னா நீங்கள் அவர்கிட்ட போய் முறையிட்டு அழுதேன்னா கண்டிப்பான முறையில் நான் பார்த்துக்கிறேன்டா நீ போடான்றவர் அவர். நீங்கள் காசு வெட்டி போட வேண்டாம், இல்லை ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். அவர் பதினெட்டாம் படி கருப்பு கிட்ட போய் ஒரே ஒரு அழுகை முறையிட்டு நீங்கள் அழுதா போகிறோம், வேற ஒன்றுமே வேண்டாம், அத்தனையும் அவர் பார்த்துப்பார். விதின் பதினோரு நாள் போகிறோம். அப்படி இல்லையா முப்பது நாள் கணக்கு வச்சுக்கோங்க நீங்கள். அது முப்பதே நாளையில் கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு மாற்றம் நமக்கே தெரிஞ்சு போயிடும். அதாவது ஒன்று, அவள் வந்துட்டு மனசு மாதிரி நம்மள்கிட்ட சேர்ந்துருவா, இல்லை அவளே எடுத்ததையோ இல்லை ஏமாத்தினதையோ கொண்டு வந்து கொடுத்துருவா. அப்படி இல்லைன்னா அவளுக்கு என்ன மாதிரி ஒன்று ஆகும். அதை வந்துட்டு நம்மளாயிட்டு பண்ண வேண்டாம், அதை அவர் பார்த்துப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறது. அதனால தயவு பண்ணி வருத்தப்படாமல் அவர்கிட்ட போய் அழுது முறையிடுங்கோ. நம்ம பக்கம் சத்தியம் இருக்குது, நியாயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா அழகாக அவர்கிட்ட போய் அழுது முறையிட்டாலே போதும். பதினோரு நாட்களிலேயே கருப்பசாமி என்னை காப்பாற்று, இது என்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டான், அவளை நீ பாரு, அவளை நீ கேளு அப்படின்னு நீங்கள் சொன்னாலே வேற வேற ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். அவர் அத்தனையும் அவர் பார்த்துப்பார். நீங்கள் இழந்தது உங்கள்கிட்ட திருப்பி தானாக கிடைக்கும். அதனால் எல்லாரும் கருப்பசாமியை நன்னா வேண்டிக்கோங்க.